பரிபாலனம் நரகம். சிந்தித்து செயல்படக்கூடிய, மற்ற உயிர்களைக் காட்டிலும் மேம்பட்டு இருக்கக்கூடிய, பகுத்தறிந்து வாழக்கூடிய மனிதர்களின் அறிவையும் சிந்தனை திறனையும் மட்டுப்படுத்தக்கூடிய போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய பகுத்தறிவாளர்களான மனித பிறவிகள் வாழும் பொழுது அதில் கிடைக்கும் பொருளினால் சுகத்துடன் வாழ்ந்தாலும், இறந்த பின்பு சுகத்தை அனுபவித்த உடலை மண்ணிற்கு இரையாக விட்டுவிட்டு ஜீவாத்மாவாக யமலோகத்திற்கு சென்று சேரக்கூடிய பாவ ஆத்மாக்கள் இருக்கின்ற நரகம் என்பது பரிபாலனம் ஆகும். மதியை இழக்க செய்யக்கூடிய மதுவினால் கண்ட சுகத்தினை தான் மட்டும் அனுபவித்து தன்னுடைய வாழ்க்கையை பூமியில் வாழ்கின்ற காலத்தில் அழித்து கொண்டது மட்டுமல்லாமல், தன்னுடன் சார்ந்து இருக்கக்கூடியவர்களையும் அவர்களுடைய பொருட்களின் மீது பற்று கொண்டு அவர்களையும் இந்த மதியை மயக்க வைக்கக்கூடிய மதுவை குடிக்க வைத்து அல்லது கட்டாயப்படுத்தி இந்த பழக்கத்திற்கு அடிமையாக வைத்திருக்கக்கூடிய பூமியில் வாழும் பொழுதே மனித பிறவிகளாக இருந்து மிருகங்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற பகுத்தறிவாளர்களான மனிதர்கள் இறந்த பின்பு அடையப்போகின்ற நரகமும் இதுவாகும். வளங்கள் நிறைந்த இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் மனித பிறவிகள், அதாவது பகுத்தறிவாளர்களான இவர்களை நம்பி தன்னுடன் வந்திருக்கும் எதிர்பாலின மக்களின் மீது இச்சை கொண்டு அவர்கள் அறியாத வண்ணமாக அவர்களையும் இந்த மதுவை அருந்த வைத்து அவர்கள் சுய நினைவு இல்லாமல் இருக்கும் காலத்தில் தனது இச்சையை தீர்த்து கொள்ளக்கூடிய நயவஞ்சகர்களும் பரிபாலனம் நரகத்தில் தள்ளப்படுவார்கள். செல்வ செழிப்புடன் நன்முறையில் வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களை கொண்டுள்ள பொருட்களின் மீதும் செல்வங்களின் மீதும் பற்றும் ஆசையும் கொண்டு அவர்களுக்கு இந்த மதுவை கொடுத்து அவர்கள் சிந்தனை செயலற்று இருக்கும் நேரத்தில் அவர்களுடைய பொருட்களை அபகரித்துக் கொள்ளும் சூது நிறைந்த நயவஞ்சகர்கள் இறந்த பின்பு அவர்கள் சூதாடிய அனைத்து பொருள் செல்வங்களையும் மண்ணுலகில் விட்டுவிட்டு ஜீவாத்மாவாக இந்த நரகத்தை அடைவார்கள். இந்த நரகத்தில் கொடூர எண்ணம் கொண்ட சூது நிறைந்த பாவிகளுக்கு அவர்கள் குடிக்கும் மதுபானம் போன்ற திரவத்தின் மூலமாகவே உடல் இல்லா ஜீவாத்மாவும் தண்டனையை அனுபவிக்க ஆளாகிறது. அதாவது இந்த நரகத்தில் சூரியனின் அக்னி பிழம்பில் இருக்கக்கூடிய நெருப்பு குழம்பினால் பழுக்க காய்ச்சிய திரவமானது, அதாவது இரும்புகள் நெருப்பில் காய்ச்சிய பின்பு முழுவதும் திரவ நிலையை அடைந்த பொழுது இருக்கக்கூடிய நிறத்துடன் உள்ள திரவத்தை ஒரு குவளையில் கொடுத்து அந்த ஜீவாத்மாவை குடிக்க வைத்து யமகிங்கரர்கள் துன்புறுத்துவார்கள். உடல் இல்லாத அந்த ஜீவாத்மாவானது அந்த பழுக்க காய்ச்சிய திரவத்தை யமகிங்கர்களின் துன்புறுத்தலால் குடித்து துன்பத்தை அனுபவிக்க துவங்குகின்றது. திரவமானது ஜீவாத்மாவின் ஆன்மா எங்கும் பரவி வெப்பத்தால் உடல் உறுப்புகள் எவ்விதம் எரிந்து வேதனையை உடல் அனுபவிக்கின்றதோ அதே வேதனையை உடல் இல்லாத அந்த ஜீவாத்மாவானது அனுபவிக்கும். இவர்களால் குடும்பங்களையும் பொருளையும் தன்னுடைய அடையாளங்களையும் பூமியில் இழந்து துன்பத்தை அனுபவித்தவர்களின் வேதனைகள் குறையும் வரையில் பாவம் இழைத்த அந்த ஆன்மாவானது இந்த நரகத்தில் இருந்து துன்பத்தையும் இன்னல்களையும் அனுபவித்துக் கொண்டே இருக்கும். அவர்கள் செய்த பாவத்தின் அளவிற்கேற்ப இந்த ஜீவாத்மாக்கள் குடிக்கக்கூடிய குழம்பின் நெருப்பும் காலமும் நிர்ணயம் செய்யப்படுகின்றது. ஷார்கர்த்தமம் நரகம். நன்முறையில் கல்வி பயின்று அறிவில் சிறந்து விளங்கக்கூடியவர்களை அவர்களின் ஆலோசனைகள் நன்முறையில் இருந்தாலும் அந்த ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களை உதாசீனப்படுத்தியவர்கள் இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகம் என்பது ஷார்கர்த்தமம் நரகம் ஆகும்.
பூமியில் வாழும் பொழுது தன்னிடம் இருக்கக்கூடிய அதிகாரத்தைக் கொண்டு நல்ல எண்ணம் உடையவர்களின் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பவர்கள் செல்லும் நரகம் இதுவாகும். மேலும் அந்த ஆலோசனைகளில் தனக்கு சாதகமாக இருப்பதை மட்டும் எடுத்துக்கொண்டு தான் மட்டும்தான் அனைத்தையும் செய்ததாகவும் கூறியதாகவும் பலரிடம் கூறி பாராட்டுகளையும் பெருமைகளையும் அடையக்கூடிய பகுத்தறிவாளர்கள் தன்னுடைய வாழ்நாளை இந்த பூமியில் கழித்த பின்பு உடலை விட்டு பிரிந்த ஜீவாத்மாவானது செய்த பாவங்களின் விளைவாக அடையக்கூடிய நரகம் என்பது இந்த நரகமாகும். தலைக்கனம் எண்ணம் கொண்டு வயதில் மூத்தவர்களை அவமதிப்பதும் அனைவரின் முன்னிலையில் அவர்களை நிந்திப்பதும் தான் மட்டும்தான் எப்பொழுதும் நல்ல காரியங்களை செய்வது என்றும் மற்றவர்கள் செய்யக்கூடிய செயல்களையும் உதாசீனம் செய்யக்கூடிய பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு அடையும் நரகம் இதுவேயாகும். மனதில் செருக்கு கொண்டு தன்னிடம் இருக்கக்கூடிய அதிகாரம் மற்றும் பொருள் பலத்தினால் மற்றவர்கள் செய்ய விரும்பத்தகாத செயல்களை செய்யக்கூடிய பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு அடைகின்ற நரகம் இதுவாகும். இந்த நரகத்தில் இவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை என்பது உருவமற்ற அதிகாரம், அகம்பாவம், கர்வம் என்னும் இருமாப்பு கொண்டு செய்த செயல்களின் விளைவாக பார்க்கவே அகோரமான மற்றும் கொடூரமான தோற்றம் கொண்ட பிசாசுகள் இந்த நரகம் முழுவதும் நிரம்பி காணப்படும். இந்த கொடூரமான பிசாசுகள் பல விதங்களில் அந்த ஜீவாத்மாக்களை கொடுமைக்கும் துன்பத்திற்கும் ஆளாக்கும். மேலும் இந்த நரகத்தில் ஜீவாத்மாக்கள் தலைகீழாக தொங்கவிடப்பட்டு அந்த ஜீவாத்மாவின் மீது பூரான், மரவட்டை, வண்டு, தேனீ, அட்டை போன்ற உயிரினங்கள் ஜீவாத்மாவின் மீது படர்ந்து அந்த ஆன்மாவிற்கு பலவிதங்களில் துன்பத்தை உருவாக்கும். செய்த பாவ வினையின் விளைவாக தண்டனையின் காலங்களும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். ரக்ஷோக்னம் நரகம். பூமியில் வாழும் பொழுது நல்வழியில் சென்று சில காரியங்களை சாதிக்க தெரியாதவர்கள் அந்த காரியங்களை சாதிக்க தவறான வழிகளில், அதாவது மாந்தீரிகத்தை கொண்டு அந்த சக்திகளை செயல்படுத்துவதற்காக நரபலி கொடுத்து தன்னுடைய விருப்பத்தை வேண்டிய வண்ணமாக நிறைவேற்றிக் கொண்டு பூமியில் சில காலங்கள் சுகமாக வாழ்ந்த பின்பு சுகத்தை அனுபவித்த உடலை அக்னிக்கு கொடுத்துவிட்டு அந்த உடலிலிருந்து பிரிந்து வந்த ஜீவாத்மாவானது செய்த தவறின் விளைவாக சென்று சேரக்கூடிய நரகம் என்பது ரக்ஷோக்னம் நரகமாகும். சுவையான உணவிற்காகவும் சுதந்திரமாக சுற்றித்திரியும் வாயில்லா உயிரினங்களை வதைத்து அந்த உயிரினங்களின் உடலை புசித்தல் முதலான பாவங்களை இழைத்தவர்களும் இந்த நரகத்தை சென்றடைவார்கள். பகுத்தறிந்து உணரக்கூடிய மனிதர்கள், அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மனித மாமிசங்களை உண்ட அனைவரும் இறந்த பின்பு சென்று சேரக்கூடிய நரகம் என்பது இந்த ரக்ஷோக்னம் நரகம் ஆகும். வாயில்லா சாதுவான உயிரினங்களை கொடூரமான முறையில் வதைத்து கொன்று அந்த உயிரினங்களை புசித்து மகிழ்ச்சி கொண்ட பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு இந்த நரகத்தில் எண்ணிலடங்கா வண்ணம் துன்பத்தை அனுபவிப்பார்கள். இந்த நரகத்தில் இவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை என்பது இவர்கள் எவ்விதம் பூமியில் ஒரு உயிரை கொடூரமாக கொன்று துண்டு துண்டாக வெட்டி சுவைத்தார்களோ அதே போல இந்த நரகத்திலும் உடல் இல்லாத அவர்களுடைய ஆன்மாக்களை சிறு சிறு பகுதிகளாக, அதாவது சின்ன சின்ன துண்டுகளாக அவர்கள் இழைத்த செயல்களின் விளைவு எவ்விதம் இருந்ததோ அதே முறையில் அறுக்கப்படுவார்கள். அவர்களை அறுப்பவர்கள் யார் என்று பார்த்தோமானால் அவர்களால் பாதிக்கப்பட்டு இறந்த உயிரினங்களின் ஆன்மாக்களின் மூலமாகவே அவர்களுக்கு இந்த தண்டனைகள் நரகத்தில் கொடுக்கப்படும்.
ஆன்மாவின் ஒவ்வொரு பகுதிகளும் சிறு சிறு துண்டுகளாக வெட்டப்படும் பொழுது அந்த ஆன்மாவிற்கு ஏற்படும் வலி என்பது எண்ணிலடங்கா, எவராலும் சொல்ல முடியாத அளவிற்கு வலியும் வேதனையும் நிறைந்ததாக இருக்கும். இங்கு எந்தவொரு செயலும் நாம் பூமியில் செய்த செயல்களின் விளைவாகவே உடலற்ற அந்த ஆன்மா அனுபவித்துக் கொண்டே இருக்கும். அவர்களால் கொல்லப்பட்ட உயிரினங்கள் அனுபவித்த வேதனையை உடல் இல்லாத ஆன்மா அந்த நரகத்தில் இருக்கும் காலங்கள் வரையிலும் தண்டனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்.